இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் MCS cargo service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு 35 வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றைய அழையுங்கள் MCS cargo service. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றொரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளையும் தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சியாக இருக்கிறது. மிக முக்கியமான செய்திகள் உங்களோடு இன்றைய நாளிலும் இணைந்து கொள்ள போகிறது. அதனால ஸ்கிப் பண்ணாம வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பான சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக எத்தனையோ விஷயங்களை அடுக்கடுக்கா சொல்லிக்கிட்டே போகலாம். அற்புதமான ஒரு நாடு. அதனால தான் இன்றளவுக்கும் சுற்றுலா பயணிகளையும் தாண்டி மக்கள் ரொம்பவே அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்றது சுவிட்சர்லாந்துல தான் இருக்க முடியும். அப்படி எல்லோருமே அற்புதமாக நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு சுதந்திரம் தானே மிக முக்கியமானது. அதனால சுவிட்சர்லாந்துல சுதந்திரம் என்ற விஷயம் எந்த அளவுக்கு இருக்கு, கண்டோனுக்கு கண்டோன் அது மாறுபாடாக இருக்கிறதா, அதையும் தாண்டி மிக முக்கியமாக என்னென்ன விஷயங்கள் இதனோடு ஈர்க்கப்பட்டிருக்கிறது என்பது சம்பந்தமாக பார்க்க போகிறோம். அதாவது சுவிஸ் மண்டலங்கள்ல சுதந்திரத்துல இருக்கக்கூடிய வேறுபாடுகளுக்கு ஆய்வு ஒன்று நடந்திருக்கு. அந்த ஆய்வு என்ன முடிவை கொண்டு வந்திருக்கு அப்படின்றதுதான் இந்த எபிசோடா இருக்க போகுது. சுதந்திரத்தை எந்தவித குறைவும் இல்லாம அனுபவிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் அரசியல் அமைப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அரசியல் அமைப்பில் இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து ரொம்பவே முக்கியமானதா பார்க்கப்படுது, பின்பற்றப்படுது. அதுதான் மிக முக்கியமானது மக்கள் சுதந்திரமாக இருப்பதற்கு அப்படின்னு அந்த ஆய்வு சொல்லுது. குறிப்பாக சுவிட்சர்லாந்தையும் தாண்டி எல்லா நாடுகள்லையும் வந்து சுதந்திரம் எந்த அளவுக்கு இருக்கின்றதுக்கான ஆய்வு பண்றதுக்கு அளவுகோல்கள் இருக்கும். ஒன்னு சமூக சுதந்திரம், இன்னொன்னு பொருளாதார சுதந்திரம். இந்த ரெண்டும் தான் மிக முக்கியமானது நாட்டு மக்கள் நல்லபடியா வாழ்றதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இந்த ரெண்டு விஷயங்களையும் எடுத்துட்டு அளவுகோல் மூலமாக ஆய்வு பண்ணது அவெனிர் சூயிஸ் அப்படின்ற ஆராய்ச்சி நிறுவனம் தான். அந்த நிறுவனத்தோட ரிப்போர்ட் எப்படி இருக்கு அப்படின்றத நாங்க பார்க்க போறோம். குறிப்பா அந்த ஆய்வினுடைய முடிவுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆர்கோ மண்டலம் தான் சுதந்திரத்தை அதிகளவு அனுபவிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் தான் அதிகளவு சுதந்திரத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு அந்த ஆய்வு சொல்லுது. அதாவது சமூக சுதந்திரம், பொருளாதார சுதந்திரம் இந்த ரெண்டும் மற்ற மண்டலங்களையும் தாண்டி அதிக மதிப்பெண் வந்து ஆர்கோ மண்டலத்துக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதையும் தாண்டி இரண்டாவது இடத்துல இருக்கிறது அப்பென்சல் ஹவுசஹவுடன் மண்டலம் தான். இந்த மண்டலமும் ஆர்கோவுக்கு அடுத்தபடியாக பொருளாதார சமூக சுதந்திரங்கள் அதிகமான மதிப்பெண்கள்ல இருக்கு. இந்த ரெண்டு மண்டலங்களும் எப்படி இருக்கும் போது பெரும்பாலான மற்ற மண்டலங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு கலவையான முடிவுகளை தான் கொடுக்குது. அதாவது சில மண்டலங்கள்ல சமூக சுதந்திரம் அதிகப்படியான மதிப்பெண்ணோடையும் சில மண்டலங்கள்ல பொருளாதார சுதந்திரம் அதிகமான மதிப்பெண்ணோடையும் முன்னணியில இருக்குதுங்க. இப்படி சமூக சுதந்திரமும் பொருளாதார மண்டலமும் பல மண்டலங்கள்ல வேறுபாட்டோட வேறு விகிதத்தோடு இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் மொழிதான் அப்படின்னு சொல்லி ஆய்வு சொல்லுது. அதாவது பிராந்தியங்களுக்கு பிராந்தியம் மொழியினுடைய பாதிப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆய்வு இந்த மொழி பாதிப்பு எப்படி இருக்குன்றத சொல்லுது அப்படின்னா, பொருளாதார சுதந்திரத்தையும் தாண்டி சமூக சுதந்திரங்கள் சில மண்டலங்கள்ல சிறப்பா மதிப்பிடப்படுது. அதாவது கூடுதலான மதிப்பெண்களோட சமூக சுதந்திரங்கள் சில மண்டலங்கள்ல இருக்கு அப்படின்னு சொல்லுது. அதாவது பிரெஞ்சு அல்லது இத்தாலிய மொழி பேசக்கூடிய மண்டலங்கள்ல சமூக சுதந்திரம் உயர் மதிப்பெண்ணோட சுதந்திரமான வாழ்க்கை அங்க இருக்கிற மக்கள் வாழ்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல குறிப்பா வாட், ஜூரா, ஜெனீவா, நியூசெட்டல், ஃப்ரைபூர்க் அதோட டிசினோ இந்த மண்டலங்கள் எல்லாம் இந்த மொழி ரீதியாக சமூக சுதந்திரத்துக்கு பேர் போனது அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் சுவிட்சர்லாந்து பொதுவா எடுத்துக்கிட்டா ஜெர்மன் மொழி பேசக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனோடு சேர்த்து பொருளாதார சுதந்திரத்துக்கு பெரும்பாலும் அறியப்படுற நாடாகவும் சுவிட்சர்லாந்து இருக்கு. ஆனாலும் சமூக சுதந்திரத்துல கொஞ்சம் பின்னடைவான அளவுல தான் இருக்கு அப்படின்னு அவெனிர் சூயிஸ் ஆராய்ச்சி நிறுவனம் தன்னுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஆய்வினுடைய இறுதியில நாங்க சொல்ல போறது என்னன்னு தெரியுமா? பிராந்திய மத்தோட மொழியை பொறுத்து தான் சுவிட்சர்லாந்துல இந்த சுதந்திரம் வந்து, அதாவது சமூக சுதந்திரம், பொருளாதார சுதந்திரம் ரெண்டுமே உணரப்படுது, செயற்படுத்தப்படுது அப்படின்றதான் இந்த ஆய்வு இறுதியாக சொல்லக்கூடிய ரிப்போர்ட்டா இருக்கு. அதனோடு சேர்த்து மிக முக்கியமான இன்னொரு பகுதியை உங்களுக்காக இதனோடு நாங்க சேர்க்க போறோம். இப்படி சுதந்திரத்துக்கு பல மண்டலங்கள் சமூக பொருளாதார ரீதியாக பிரிஞ்சிருந்தாலும் பாதுகாப்புக்கு சுவிட்சர்லாந்தினுடைய மிக முக்கியமான நகரம் ஒண்ணு 10 இடங்களுக்குள்ள தரவரிசைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது மிக முக்கியமான பெருமகிழ்ச்சியான சுவிட்சர்லாந்து மக்களுக்கான செய்தியாக பார்க்கப்படுது. அது எந்த நகரம் அப்படின்றத நாங்க சொல்ல போறோம். பிரபல்யமான நகரங்கள்ல ஒன்னா இருக்கக்கூடிய சுவிட்சர்லாந்தினுடைய பேர்ன் நகரம் இருக்கு இல்லையா, உலகினுடைய பாதுகாப்பான நகரங்கள்ல ஒன்னா பேரிடப்பட்டிருக்கு. இதுக்கு புதிதா ஒரு ரிப்போர்ட் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதாவது சேஃப்டி ரிஸ்க் மேப் 2025 என்ற அடிப்படையில தான் முதல் 10 இடங்களுக்குள்ள பேர்ன் இடம் பிடிச்சிருக்கு. இந்த தரவரிசைக்காக அவங்க கொடுத்த அளவுகோல் எதுன்னு தெரியுமா? பாதுகாப்பை தேடக்கூடிய பயணிகளுக்கான சிறந்த இடம். அதாவது எல்லா பயணிகளும் வரக்கூடியவங்க பாதுகாப்பு எந்த நாட்டில் இருக்கு, எந்த நகரத்துல இருக்கு அப்படின்னு கூடுதலாக சர்ச் பண்ணி கூடுதலாக வருகை தந்திருக்கக்கூடிய நாடு பேர்ன் அப்படின்னு இந்த தரவரிசையில முதல் 10 இடங்களுக்குள்ள பேர்னை போட்டிருக்காங்க. குற்ற அளவுகள் குறைவு, அரசியல் ஸ்திரத்தன்மை அற்புதமாக இருக்கிறது, சுகாதார அபாயங்கள் குறைவு, அத்தோட சுற்றுச்சூழல் நிலைமைகள் எல்லாம் அற்புதமாக இருக்கு. இந்த காரணிகள் தான் மிக முக்கியமாக பாதுகாப்பான நகரங்கள் பட்டியலில் 10 இடங்களுக்குள்ள பேர்ன் வாரத்துக்கு மிக முக்கியமான மதிப்பீடாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இப்படியான பல காரணங்கள் முதலிடத்தை இருக்கிறதால இந்த நகரத்தை தெரிவு செய்தோம் அப்படின்னு சேஃப்டி ரிஸ்க் மேப் 2025 மூலமாக நகரத்தை தேர்வு செய்த அமைப்பு சொல்றாங்க. சமூக பொருளாதார ஸ்திரத்தன்மை இதெல்லாம் ரொம்பவே அற்புதமாக பேணப்படுது பேர்ன்ல. அதனால்தான் பேர்ன் வந்து உலகத்திலேயே முதல் 10 இடங்களுக்குள்ள பாதுகாப்பான நகரங்கள் பட்டியல்ல அங்கம் வகிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.